ரவுண்டுக்கு வாங்கண்ணே, ஃபார்முலா இல்லைங்கண்ணே.
டாடா சொல்லில போன அப்புறம் டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கண்ணனே கண்ணனே எங்கிட்ட வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை.
அக்காலை எப்படியும் அடக்கியே தீர்வமான இக்கால வீரர்களாக வளர்ந்து கொண்டு கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்ற தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அஞ்சாமடை மண்ணுதா எங்க ஊரு,
அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுது மாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மறந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தண்ணீர் வண்டி அண்ணன் கார்த்திக் அவர்கள் அன்னதானம் போற இடத்துல தண்ணி டேங்க நிப்பாட்டு வைக்கலாம். தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கின்ற அண்ணன் கார்த்தி அவர்கள் அன்னதானம் போடுற இடத்துல தண்ணி கிண்ண வண்டியை கொண்டு நிப்பாட்டிக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
ஆனா இந்த மைசெட்டுக்காரன் சவுண்ட மட்டும் ஏத்துங்கண்ணே.
மைசெட்டுக்காரனே சவுண்டு ஏத்திக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா,
மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா,
நாளைய வரலாறு. மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவும் ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
அண்ணே மைசூர்கார் இருக்காருல்ல,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
நல்லா ஃபுல்லா வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? ஒரு சத்தத்தையும் காண நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருத்தேர்வலை ஆகாச காளியம்மன் துணையோடு வித்யா தேவி அவரது தம்பி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு சார்பாக மாவீரன் சுரேஷ் நினைவாக கட்டப்புள்ளி கருப்பன் குழு வீரர்கள்
அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பி நவாவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் பி கொடிக்களம் கருப்பசாமி குழு வீரர்கள்.
ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர். எங்க எல்லாம் அமைதியா இருக்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
யாரும் கத்த மாட்டாங்க, நம்ம தான் கத்தணும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
நம்ம வாங்கி வந்த விதி எப்படி? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கலந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா.
9 கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே, சின்ன பையன் யாரு? இந்த முட்டை அங்கிட்டு வந்துரு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
திருவாலந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களே,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 10 நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா,
இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
ஒரு சத்தத்தையும் காணா, எல்லாம் அமைதியா இருக்கு. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் அஞ்சாமடை கிராமத்திலே காலையும் செல்ல சிலர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க அஞ்சாமடை மண்ணுதா எங்க ஊரு. அந்த முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெறுது பாரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
இல்லை திறமை கொண்ட வேங்கையா யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை ஒட்டி வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா? உங்களுக்கு
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 கல்லூரி மாணவர்களா?
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடங்கள்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் அஞ்சாமடை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்கள்
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
எல்லாரும் ஜோர சீட்டர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உங்களுக்காக கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
சீட்டர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க.
மாட்டாட்டுங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல. அப்போ காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். அண்ணே அரிட்டாபட்டி வந்து வெற்றி பரிசு வாங்கிக்கோங்கண்ணே.